ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். எல்லோரையும் வாழ்த்தி வணங்கி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய பல நல்ல விஷயங்களை நான் படித்ததை, பல குருமார்களிடத்தில் கற்றுக்கொண்டதை மக்களுக்கு பயன்பெறும் வகையில் இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு தருகிறேன். சில பேருக்கு சில விஷயங்களை உலகத்துக்கு சொல்லிக்கிட்டு இருந்தால், ஓ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், அவர் சொல்கிறது கரெக்ட் தான் அப்படிம்பாங்க. இதை மாதிரி என்னை மாதிரி ஒருவர் உங்கள் குடும்பத்தில் யாராவது இருப்பாங்க. இப்போ ஒரு பையன் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறான், அது ஒன்றரை லட்சம் போட்டு வாங்கணும். அப்பா கேட்குறாரு, வண்டி வேணும் தாண்டா, அதுக்காக ஒன்றரை லட்சம் ஒன்றே முக்கால் லட்சத்துக்கெல்லாம் வேணுமா, ஏதாவது ஒரு செகண்ட்ஸில் ஒரு வண்டி வாங்கிக்கடா, நான் அதை கட்டிடுறேன்னா பிடிவாதமாக ஒன்றே முக்கால் லட்சம் ரூபா. பக்கத்து வீட்டு பையன் வாங்கியிருக்கிறான், எதிர்த்த ஃப்ரெண்டு வாங்கியிருக்கிறான். அவர்களுக்கு அந்த குடும்பத்தில் பொருளாதாரம் நிறைவாக இருக்கிறது. அதனால் அவர்கள் தாய் தந்தையர் அந்த குழந்தைக்கு வாங்கி கொடுக்கலாம். இங்கே சாப்பாட்டுக்கு வாடகை வீட்டில் குடியிருக்கிறாங்க, வீடு கட்டக்கூட முடியலை, இடம் வாங்கக்கூட முடியலை, வயிற்றுக்கும் சோத்துக்கும் துணிமணிக்கும் தான் இங்கே பொழப்பே ஓடுது. அப்படிப்பட்ட குடும்பங்களில் உள்ளவங்களுக்கு அவங்க அப்பா எப்படி புத்தி சொல்வாரோ அது மாதிரி அறிவுறுத்தல் தானே ஒழிய நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இல்லை. இங்கே பள்ளம் இருக்கிறது, ஆற்றில் இது புதைகுழி உள்ள இடம்னு போர்டு வைக்கிறான். அதை பார்த்து விழிப்புணர்வோடு நகர்ந்து போகிறவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அதுக்காக சொல்லாமல் இருக்க முடியுமே? ஏதாவது ஒருத்தர் விழுந்துட்டானே இங்கே ஒரு போர்டு வச்சுருக்க கூடாதா அப்படின்னு யாராவது கேட்பாங்க. ஸோ அந்த உலகம் கவனமின்மையின் காரணமாக பல பேர்கள் விழிப்புணர்வு இல்லை, கவனம் இல்லை. அதனால் வாழ்க்கையில் நிறைய துன்பங்கள் வருது. ஸோ எதற்காக இந்த பரிகாரம் சொல்கிறேன் என்றால், பொதுவாக கொடுத்த கடன், இங்கே நான் கட தொகைகள் திரும்ப கிடைக்காமல் இருப்பவர்களுக்கு தான். கடனை வாங்கினவனை பற்றி கவலை இல்லை, கொடுத்த கடனை திருப்பி நாம் வாங்க வைக்கணும். ஆண்கள் தொடர்ந்து புதன்கிழமைகளில் காலை ஆறு மணிக்கு ஆண்கள் தானே பெரும்பாலும் கொடுக்குறாங்க. அதனால் அவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஆறு மணிக்கு இருந்து ஏழு மணி, அது காலபுருஷ தத்துவத்திற்கு அந்த புதன் வந்து கடனுக்குரிய வீடு, ருணரோகம் அப்படி கொடுக்கக்கூடியவர். அதனால் அவர்கள் ம இந்த சவரம் செய்யணும்னு பண்ணுவாங்க. இதெல்லாம் அந்த புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு சவரம் செய்து, ஏண்டா இங்கே சிரைக்கிறதுக்கு அங்கே பலன் வசூலாக இருக்கு நல்லா. இந்த உலகத்தில் எல்லாமே ஒரு கண்டினியூட்டி ஷார்ட் உண்டு. அதனால் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள். நான் படித்தேன், ஒரு ஒருத்தருக்கு சொன்னேன், அவர் சக்ஸஸ் ஆனார், அதை பகிரங்கமாக சொல்கிறேன், அவ்வளோதான். அதே போல் வியாபாரம் மற்றும் குழந்தைகளில் கல்விகளில் நிறைய தடைகள் வருது.
அதுக்கு என்ன வழி? குழந்தைகள் கல்வியில் தடங்கல்கள் வரும்னா, தடைன்னு வரும்பொழுது கேது பகவான் தான். ஒரு ஜாதகத்தில் நவகிரகங்களில் கேது திசை கேது புத்தி இது வருகிற பொழுது என்ன ஆகும்னா, இல்லறப்பற்று இல்லாமல் துறவரத்தை நோக்கிய சிந்தனை வரும். இப்போ படிக்கக்கூடியவன் படிக்க மாட்டான். இப்போ இதுக்கு என்ன பரிகாரம்னாரு, இப்போ சிவபுராணம் ஒரு நாலு பக்கம் சின்னதாக நாலு பக்கம் ஒரு பிரிண்ட் பண்ணலாம். திருவாசகம் திருவாசகம் பெருசு, சிவபுராணத்தை மாத்திரம் கொடுக்கலாம். அதே போல் கந்த சஷ்டி கவசம், அந்த ஆன்மீக புத்தகங்கள் சின்ன சின்ன புத்தகம், விநாயகர் அகவல் பாராயணம், இது மாதிரி ஆன்மீக புத்தகங்களை அச்சிட்டு இலவசமாக நீங்கள் விநியோகம் செய்ய தடைகள் விலகும். பொதுவாக நாங்கள் குருமார்கிட்டிருந்து கற்றுக்கொண்டது, ஒரு கிரகம் நம்மளே பாதிக்குது, அந்த கிரகத்தினுடைய குணத்துக்கு தக்கபடி உங்கள் வாழ்க்கையை ஓட்டுங்க. இப்போ பாய்மர கப்பல் காற்று வீசுகிறதை நோக்கி பாய்மர கப்பலை செலுத்துவார்கள். ஒரு கிரகம் பாதிக்கிறது, அந்த கிரகத்துக்குரிய குணங்கள் கிரகத்திற்குரிய செயல்களை நீங்கள் முதல்ல போயிட்டீங்கன்னா அதோட லிங்கில் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக அந்த இது பாதிப்பு வராது. இது ஒரு அடிப்படையான உண்மை. இதை செஞ்சவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அப்புறம் அதே போல் சிவன் கோயிலுக்கு தொண்டுகள் செய்ய அரசாங்கத்தால் வியாபாரத்திற்கு ஏற்படும் தொல்லைகள்லாம் நீங்கும். அரசாங்கத்திற்கு அது மூலியமாக வியாபார கடைகளை தொல்லைகள் எல்லாம் நீங்கும். இது ஒரு அடிப்படையான உண்மை. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வீட்டுக்கு நிலம் வைக்கணும் அப்படின்னா மஞ்சள் துணியில் நவதானியத்தெல்லாம் போட்டு எலுமிச்சம்பழம் வெத்தலை பாக்கு வச்சு காசு வச்சு பாக்கு வச்சு அதை ஒரு துணியில் முடிஞ்சு விடுவாங்க. பார்த்துருப்பீங்க. ஏன் நிலை செய்யும் போது அப்படி நிலை வைக்கும் போது நிலையாக இருக்கணுங்கிற. இப்போ இதை நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். இதே மாதிரி நாமளும் இப்போ நவதானியங்களில் மஞ்சள் துணியில் முடிந்து கடை வீட்டு வாசல் ஆபீஸ் வாசலில் கட்டி கல்லாவிலையும் போட்டு வைக்க என்ன ஆகும்? வியாபாரத்தில் நஷ்டம் என்பது இருக்காது, ஓரளவுக்கு நமக்கு வாய்ப்பு கொடுக்கும். சரி, இதை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்கள் இது மாதிரி சொல்கிறீங்க, இதை செய்த இதில் ஏதாவது எங்களுக்கு நம்பகத்தன்மை இருக்கிறதா அப்படின்னு. இப்போ நவக்கிரகங்களை அம்பாள் படைக்கிறார். பராசக்தியினுடைய படைப்பு நவக்கிரகம். சுவாமி சிவபெருமான் என்ன செய்கிறார்னா நவதானியங்களை படைக்கிறார். நவதானியங்களில் நீங்கள் ஒவ்வொரு தானியத்தில் மேலே பாருங்கள், அது மேலே பாதரச பாதரச தன்மை இருக்கும், வலுவலுவலுன்னு இருக்கும், மின்னு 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 மினுக்கும். அந்த நவர நவதானியத்துக்கு அவ்வளவு பவர் உண்டு. நவக்கிரகங்களை கட்டுப்படுத்தவும் அதை ஒத்திசைவு செய்யவும் நவதானியத்திற்கு மட்டும்தான் உண்டு. இதெல்லாம் உண்டு. கடவுள் ஏதாவது ஒருத்தன் ரொம்ப ஃபோர்ஸாக இருந்தாலும் அதுக்கு ஆப்போசிட் ஃபோர்ஸாக உருவாக்கியிருப்பார். பொண்டாட்டி சமப்படுத்துறதுக்கு கணவனாரும், கணவனாரை சமப்படுத்த மனைவியும் ஏழுக்கு ஏழாம் இடம் இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணும். ஸோ அதனால் நவதானியங்களை வைக்க நஷ்டம் என்பது இருக்காது.
அதே மாதிரி பூர்வீக சொத்து கிடைக்கணும். சில பேருக்கு பூர்வீக சொத்து கிடைக்கல, ஜாதக அமைப்பில் அப்படி தான் இருக்குது. பூர்வீக சொத்து அஞ்சாம் இடத்துல அதிபதி, மாரகாதிபதி சாரம், பாதகாதிபதி சாரம், இல்லை ரெண்டு பாதகாதிபதிகள் காலபுருஷத்துக்கு எட்டாம் இடம் செவ்வாயும், காலபுருஷத்துக்கு அட்டமாதிபதியும், காலபுருஷத்துக்கு பாதகாதிபதி சனியும், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பூர்வ புண்ணியத்தில் இருந்தால் என்ன ஆகும்? அங்கே பாதகம் நடக்கும். இது மாதிரி இல்லை லக்னத்திற்கு பாதகத்தை செய்கிறவரும் ராசிக்கு பாதகத்தை செய்கிற ரெண்டு கிரகங்கள் போய் அங்கே உட்கார்ந்திருந்தால் அப்போ என்ன ஆகும்னா நமக்கு சாதகமாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறத என்ன பண்ணலாம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனுடைய படம் ஒன்று பெரிய படம் வாங்கி செவ்வாய் செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் அரளி மாலையை வந்து பூவால் கட்டி இருபத்தேழு வாரங்கள் செவ்வாய்க்கிழமைகள் மட்டும் அதை அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். அது கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் எப்படியோ ஒரு ரூபத்தில் நமக்கு அமையும். இதெல்லாம் அடிப்படை உண்மை. இதெல்லாம் செஞ்சுருக்காங்க, வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. அதே போல் சித்திரை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமானையும் வள்ளியையும் வழிபட காதல் முயற்சிகள் கைகூடியிருக்கு. காதல் முயற்சிகள். அதே போல் காதல் முயற்சிகள் கைகூட வேண்டுமானால் பனை மரத்தை அடியில், பனை மரம் இருக்கு அடியில் தான் முருகனுக்கும் வள்ளிக்கும் காதல் வந்தது. ஸோ அந்த பனைமரம் அவ்வளவு ஒரு ஆற்றல் வாய்ந்தது. அங்கு சென்று அங்கே உள்ள இறைவனை வணங்கி வழிபட அதுவும் நமக்கு வாழ்க்கையில் ஒரு ஒத்திசைவு ஏற்படும். அதே போல் தாமரை தண்டு நார்த்திரி அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ யாரும் அதெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறதே இல்லை. தாமரை தண்டில் அந்த நாரிலேருந்து திரி எடுப்பார்கள். அதை போட்டாச்சுன்னா குலதெய்வத்தினுடைய குற்றங்கள் சாபம் இருந்தால் போகும். நாம் செய்த தெய்வ குற்றத்தை விளக்கி சாந்தி தரக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த வழிபாடு. அதே போல் புது மஞ்சள் சேலை, புதுசாக ஒரு மஞ்சள் சேலை வாங்கி அது ஒரு ஒரு மஞ்சள் சேலை இல்லை இல்லை ஒரு துண்டு ஒன்று வாங்கி அதில் அந்த மஞ்சள் துணி அதில் துணியை கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி வச்சு பன்னீரில் நனைச்சி நல்லா சொலவில் நல்லா நிழல் பட உலர வைத்து அதை திரியாக்கி அதில் வந்து இப்போது நீங்கள் காய வச்சு திரி போட்டிங்கன்னா லட்சுமி கடாட்சம் ஏற்படும். மூதேவி வீட்டை விட்டு வெளியேறி போவாள். இதெல்லாம் குறிப்புகள். அதே போல் சிகப்பு துணி திரி போட்டால் திருமண தடை நீங்கும். அதே போல் குழந்தை அந்த கருப்பெய்த முடியாமல் இருக்கிறவர்களுக்கு மலடு நீங்கும். சிகப்பு துணி திரி அதே மாதிரி தான் பன்னீரில் நினச்சி காய வச்சு.
பஞ்சு பருத்தி திரியினால் விளக்கேற்றினால் எல்லா நலன்களும் தரும் ஒன்று. அதே போல் மகாலட்சுமிக்கு பசும் நெய்யினால் விளக்கு ஏற்ற வேண்டும். நீங்கள் நெய்யில் நிறைய கலப்படம் இருக்குன்னு சொல்கிறீங்க. நம்ம நிறைய வெற்றி பெறாததுக்கு நேரங்காலம் முக்கியம். நம்முடைய மனம் ஒத்துழ ஒத்துழைச்சி போகணும். இல்லைன்னா பொருள் குற்றம் இருக்கும். இந்த மூன்று குற்றங்கள் இல்லாமல் ஒரு செயல் வெற்றி பெறாமல் போகாது. அதனால் நெய் என்பது ஒரு நீங்களே வீட்டில் பாலை வாங்கி காய்ச்சி உர ஊற்றி அதை மோரா திரிச்சு வைக்கணும். மெனக்கெடுதல் தான் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். இல்லைன்னா வீட்டில் பால் காய்ச்சும் போது வர ஆடையெல்லாம் சேகரிச்சுட்டே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு நாள் உருக்கி அதுக்கப்புறம் மேலே நீங்கள் அதை நெய்யாக காய்ச்சி அதை நீங்கள் இந்த மாதிரி தீபம் போடலாம். அதே போல் நெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த ஐந்து எண்ணெய்களையும் கலந்து விளக்கேற்றி ஒரு மண்டல காலம் விளக்கேற்றிட்டு வர வர வாழ்க்கையில் நினைச்ச காரியம் வெற்றி பெறும். அதே போல் தொடர்ந்து அம்பாளுடைய அருள் கிடைக்கும், நினைத்து நடக்கும், மந்திர சக்தி நமக்கு கிடைக்கும். அதே போல் சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கணும். அது அதில் எண்ணெயில் உள்ள குற்றங்கள் போகணும். அதில் ஒரு விரலி மஞ்சள் கிழங்க ஒரு பத்து கிழங்க போடணும், மஞ்சள் கிழங்கு போடணும். அதை போட்டுட்டு அதில் நீங்கள் வந்து அந்த எண்ணெயை நீங்கள் விளக்கேற்றினா சகல பீடைகள் போகும். அப்படி இல்லை அப்படின்னா விளக்கு ஏற்றுகிற பொழுது அந்த விளக்கு எண்ணெய்க்குள்ளார ஒரு விரலி மஞ்சளை உள்ளே போடுங்க, ஒரு வெள்ளி காசு அதுக்குள்ளே வைங்க. இது மாதிரி செய்ய செய்ய நம்முடைய மனமானது வெற்றியை நோக்கி குவிக்கப்படுது. இதை செஞ்சால் இவ்வளோ பணம் வரும், இவ்வளோ செஞ்சால் வெற்றி பெறுங்கிறத வாசகத்தை நம்பி எண்ணம், சொல், செயல் மூணு ஒரு நிலையை அடைகிற பொழுது கிட்டத்தட்ட நாம் வெற்றியினுடைய அந்த ஃப்ரீக்குவன்சிக்குள்ளார உள்ளே வந்துடுவோம். அதே போல் வேப்ப விளக்கெண்ணெயில் விளக்கேற்றினால் உறவுக்காரர்கள் சுகம் உண்டாகும். அன்றைக்கெல்லாம் விளக்கெண்ணெய் இருக்கும், அது ஒரு விஷயங்கள். அதே போல் வேப்ப எண்ணெய், பசும் நெய், இழுப்பெண்ணெய் கலந்து விளக்கேற்றுவதனாலேயும் செல்வம் உண்டாகும். அதே போல் ஐந்து முகம் வைத்து விளக்கேற்ற செல்வத்தை பெருக்கும். கிழக்கு திசையில் வச்சு நோக்குனா விளக்கு விளக்கேற்றினால் துன்பம், அது வந்து கடன் பகைகள் விலகும். வடக்கு திசையை நோக்கி விளக்கேற்றினால் சர்வ மங்களம் உண்டாகும். மேற்கு திசையை நோக்கி விளக்கேற்றினால் கடன் இராது, சனி தோஷம் விலகும். அதிகாலை மூணு மணி முதல் அதிகாலை ஐந்து மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றினால் நம்ம வேண்டுகிற பொழுது ஒரு குட்டி யாக வேள்வி செய்தது போல் உண்டு. இப்போ நல்ல கணவன் வேண்டும், நல்ல குடும்பம் அமையணும், புத்திர சுகம் உண்டாகணும் அப்படிங்கிறவங்க சாயங்கால தீபம் ஏற்றணும். இன்றைக்கி ரெண்டு நேரம் விளக்கேற்ற பழக்கம் வெகுவாக குறைந்து கொண்டே வருகிறது. அதனால் எப்பவுமே சாய ரட்சையில் விளக்கேற்றும் பொழுது அதுக்கு ஒரு பவர் உண்டு. இப்போ நான் இந்த இதெல்லாம் கொடுத்துருக்குறேன். இதை எல்லாமே உங்கள் வீட்டில் உங்கள் பெரியவங்க இருந்து எடுத்து சொல்கிற மாதிரி தான்.
இப்போ வீட்டில் பெரியவங்கன்னு இருப்பாங்க, மாமியார் இருப்பாங்க, இல்லை அம்மா இருப்பாங்க, இல்லை தாத்தா பாட்டி இருப்பாங்க. நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒரு கவனம் இல்லை, பெண்கள் ஏதாவது ஒன்று இப்போ இன்றைக்கி இருக்கிற செல்ஃபோன்லேயே பார்த்துக்கிட்டு மூழ்கி போயிட்டு எதையோ ஒன்றை பார்த்துட்டு மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆகி போய் கிடக்கும். இல்லைன்னா விளாண்டுக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா தூங்கிட்டு இருப்பாங்க. ஏதாவது வரப்போ வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, எழுந்திரி விளக்கு வைக்க போகிற நேரம் வீடு வாசல்லாம் கூட்டி பெருக்கி சுத்தப்படுத்தி தண்ணி தெளித்து, சாயங்காலம் கூட வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டு வாசலில் செருப்புகள்லாம் இல்லாமல் நிறைய வீடுகளில் அப்படி தான் இருக்குது. வா வீட்டுக்குள்ளாரையும் பொறுப்பு இல்லை, வீட்டுக்கு வெளியேயும் பொறுப்பு இல்லை. இந்த வாயை சுற்றிலும் கெட்ட வாடை அடித்தா, நம்ம பேசும்போது ஒருத்தர்கிட்ட கெட்ட வாடை அடித்தா அவன் என்ன செய்வான்? அருவருப்படுவான். அதனால் வாயை சுத்தப்படுத்தணும். மூணு வேளையை பல்லு விளக்கணும், ரெண்டு வேளையாவது விளக்கணும். அப்போ நாம் உண்ணுகிற உணவை என்ன பண்ணணும், அது போய் இருக்கையில் நின்று எச்சில் கொடுத்துடும். அதுபோல் நம்ம வீட்டினுடைய வாயிலில் நல்லவன் பெரியவன் எவன வேணாலும் வருவான். அப்போ என்னாகும், நம்ம காலையில் நைட்டு படுத்து காலையில் எழுஞ்ச உடனே எப்படி சோம்பல் இருக்கோ அது மாதிரி வீட்டுக்கும் சோம்பல் உண்டு. அதனால் வீட்டினுடைய தலைவாயில் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கணும், நல்ல வாசனையுள்ள மலர்கள் வச்சுக்கணும். பெண்கள்லாம் யாரும் பூ வைக்கிற பழக்கம் இல்லை, அதெல்லாம் யாருக்கும் புத்தி சொல்கிற அளவுக்கு இல்லை. தலையை விரித்து போட்டுக்கிட்டு ரொம்ப இதை போகிறோம். பெற்றவனே சரியில்லை, பிள்ளை அப்படி போகுது பார்த்துக்கிட்டு நிற்கிறேன். ஸோ அப்போ என்ன தான் நாகரிகம் வந்தாலும் அப்புறம் கடைசியில் இதனுடைய விலை மதிப்பை லூஸ் ஹேராட்டம் போட்டுக்கிட்டு போகிறாங்க. ட்ரெஸ் கோடு சரியாக இல்லை. அப்போ இதை என்ன செய்யும், பிறருடைய காம பார்வை அவர்கள் வாங்குகிறார்கள். அதனால தான் அன்றைக்கி இது இப்போ இதை பற்றி பேசவே முடியல. ஆனால் எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. பெண்களுக்கு சரியாக கல்யாணம் ஆகலை, இல்லை அடிக்கடி உடம்புக்கு முடியலை அப்படின்னா, நான் ஆண்னா காமம், அந்த காம கண்ணோட்டத்தோடு பெண்களை பார்ப்பார்கள். அது வயது வித்தியாசமே கிடையாது. அதனால் அப்போ அதுக்காக நம்ம மங்கள சின்னங்களை அணிந்தார்கள். நெத்தியில் பொட்டு வச்சுக்கிட்டாங்க, யாரும் கவர் பண்ண முடியாமல், யாரும் ஆக்ரஷன் பண்ண முடியாமல். ஸோ அது மாதிரி இருக்குது. அது மாதிரி வீடுகள்லேயும் நிறைய பேர் உங்கள் வீட்டுக்குள்ளார ஒரு சில வீடுகளுக்கெல்லாம் போனால் அந்த வீட்டை விட்டு வெளியே வர மனசே இருக்காது, அவ்வளவு அழகாக இருக்கும். உள்ளே போக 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 நல்லா ஒழுங்காக வச்சுருப்பாங்க. சில வீட்டு கிச்சன்லாம் அவ்வளவு பர்ஃபெக்டாக இருக்கும், டைனிங் டேபிள் அவ்வளோ அப்படியே உட்காந்து ஒரு ஒர்க் பண்ணலாம், எழுதலாம், படம் வரையலாம், அவ்வளவு மனமாக இருக்கும். சரி, அந்த பெண்களெல்லாம் நான் காலில் விழுந்து கும்பிட்றேன். ஒரு தன் வீட்டை எவ்வளவு சுத்தமாக வைத்துக்கொள்கிற பெண்கள் கடவுளுக்கு சமமானவர்கள். அது சில வீடுகள்லாம் பாருங்கள், சாப்பிட்ற தட்டு கரெக்டாக இருக்கும், துவைச்ச துணி கரெக்டாக இருக்கும், அளவான துணிமணிகளை உபயோகிப்பார்கள். ரொம்ப பெர்ஃபெக்ஷனாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். உடுத்துனது உடுத்தாதது. யாராவது வீட்டுக்கு வந்தால் கை துடைக்க ஒரு டவல்னு தனியாக வச்சுருப்பாங்க. கை துடைக்க ஒரு ஒரு கத்தி கத்திரிக்கோள் வேணுமா உடனே டக்குன்னு எடுத்து கொடுப்பாங்க. ஒரு நெய் நெயில் வெட்டுற கற்று வேணுமா அப்படின்னாரு. சீப்பு முதற்கண்டு, முகம் பார்க்குற கண்ணாடி முதற்கண்டு பளிச்சுன்னு இருக்கு, அதுக்கு ஒரு துணி வச்சுருப்பாங்க, அதை துடைச்சிருவாங்க. ஸோ அவர்கள் இறைவன் கொடுத்த நாம் வாழ்வில் உபயோகிக்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே இறை பிரசாதங்கள். அதெல்லாம் பிரசாதம். அதை வச்சுருப்பாங்க, நிலையை சுத்தமாக வச்சுருப்பாங்க, தன்னுடைய ட்ரெஸ்ஸையும் கரெக்டாக வச்சுக்குவாங்க. வீட்டுக்குள்ளரையும் உள்ளேயே வெளியேயும் அவர்கள் ரொம்ப நிதானமாக அழகாக நடந்து கொள்வார்கள். அப்படிப்பட்டவர்களே செல்வம் தேடி வந்து ஒட்டி கொள்ளும். இப்போ இப்படி உள்ளவங்களை பார்த்து நிறைய பேர் பொறாமப்படுறாங்க. சில வீடுகள் பார்க்குறதுக்கு மியூசி மியூசியம் மாதிரி கரெக்டாக இருக்குது. பிள்ளைகள்னால் அப்படி தான் ஏன் இருக்கும், விளையாடுறோம், காப்பி குடிச்ச டம்ளர் அங்கே இருக்கும், சாப்பிட்ட தட்டு இருக்கும், படுத்த பெட்ஷீட்டை அப்படியே தூக்கி விட்டு போட்டு வந்திருப்பான். அடுப்படியில் அந்த அம்மா அப்படியே சமயக்கட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாள். சிங்கில் பாத்திரம் நிறங்கி கிடக்கும், கீழே காய்கறி வெட்டினது கிடக்கும், பரபரப்பாக இருக்கும். வீட்டில் ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. அந்த ஒத்த பொம்பளை எல்லாத்தையும் முடித்து பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு வீடெல்லாம் எல்லோரும் போனதுக்கப்புறம் அப்புறம் மேலே அசந்து போய் கூட்டி பெருக்கி சுத்தப்படுத்தி தொடச்சி எல்லாம் ரெடி பண்ணி ஒரு பதினோரு பன்னெண்டுலேருந்து ஒரு ரெண்டு மணி வரை நாலு மணி வரையிலும் வீடு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வர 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 அந்த வீடு ந கந்தர கோலமாகும். இப்படியும் ஒரு வாழ்க்கை. ஆனால் குளித்து விட்டு சமைங்கள், குளிச்சுட்டு சாப்பிடுங்க, வாசலை சுத்தமாக வச்சுக்கோங்க, சாம்பிராணி ஏற்றுங்க, தூபம் போடுங்க, மங்களகரமாக வச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் உங்களுக்கு நோய் வராது, எரிச்சல் வராது, கோபம் வராது. இது எல்லா இடங்கள்லையும் எல்லாரும் கடைப்பிடிக்கிறாங்க. கடைப்பிடிக்காதவர்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். நான் ஏதாவது உங்கள் மனம் புண்படும்படி பேசியிருந்தால் என்னை மன்னிக்கும்படி வேண்டுகிறேன். உங்கள் நலன் குறித்து எல்லாரும் நல்லா இருக்கணும். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.